பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.6இல் 3rd sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 2x cube plus x square plus 3 divide by x square plus 2 whole ஸ்கொயரிலிருந்து 1 divide by x square plus 2வை கழிக்க. அப்போது இந்த விகிதமுறு கோவையிலேருந்து இந்த விகிதமுறு கோவையை கழிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ கழிச்சா என்ன மதிப்பு வருது அப்படின்னு பார்க்கலாமா? பாருங்கள், கொடுத்துருக்க கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. கழிக்கேனதுனால மைனஸ் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே x square plus 2 whole square இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 மட்டும்தான் இருக்குது. அப்போ நமக்கு உங்கள் ஹோல் ஸ்கொயர் வரணும்னா என்ன பண்ணணும்? இதே போல் இன்னொரு டேர்மால் பெருக்கணுமா? அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2வால் மேலேயும் கீழே இங்கே பெருக்கலாமா? அப்போ பெருக்கும்போது பாருங்கள், 2x cube plus x square plus 3 divide by x square plus 2 whole square minus இப்போ கீழே கொடுக்குறேன் 1 divide by x square plus 2 into x square plus 2 divide by x square plus 2. மேலேயும் கீழேயும் சேம் இதே காரணியில் பெருக்கியிருக்கோம். சரிங்களா? அப்போ equal 2x cube plus x square plus 3 divide by x square plus 2 whole square minus அப்படி எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ 1 into x square plus 2 same நமக்கு அதே தான் கிடைக்கும். Divide by x square plus 2 into x square plus 2. இப்போ நமக்கு ரெண்டு இருக்கா? இது ஹோல் ஸ்கொயரில் எழுதிக்கலாமா? அப்போ என்ன ஆகும்? 2x cube plus x square plus 3 divided by x square plus 2 whole square minus x square plus 2 divided by x square plus 2 whole ஸ்கொயர்னு கிடைக்குமா? அப்போது அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ அடுக்க வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போது 2x cube plus x square plus 3 minus இருக்கிறதுனால இந்த டேர்ம் காரணி ப்ராக்கெட்டில் எழுதிக்கலாம், ஏன்னா குறி உள்ளே மாறும். டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? மைனஸ் கொண்டு உள்ளே பெருக்கும் போது 2x cube plus x square plus 3 அப்படியே வந்துடும். Plus plus into minus minus x square plus into minus minus 2 divide by சரிங்க x plus 2 whole square எடுத்து எழுதிக்கோங்க. சேம் அதே இப்போ அடிமா என்ன வந்துடும் நமக்கு? இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஹோல் ஸ்கொயர் வந்துடுமா? ஈக்குவல் இங்கே பாருங்க, ரெண்டு எக்ஸ் க்யூப் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ரெண்டு எக்ஸ் க்யூப் ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயருக்கும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடுமா? ப்ளஸ் 3 மைனஸ் 2 கழிச்சா என்ன வரும்? Plus 1 divide by x square plus 2 whole square. சரிங்களா? இதுக்கான மதிப்பு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. சரிங்களா?